ஸோ ரெண்டாவது round match, prize entry match. So யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா மோட்டார்ஸ் விசஸ் விஷமங்கலம். இந்த மேட்ச்சுக்கு 3 ஓவர் தான் நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் ஓவர் எப்போவுமே வெள்ளையன் தான் போடுவார். ஸோ பேட்டிங் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா மோட்டார்ஸ், பவுலிங் பார்த்தீங்கன்னா Vishamangalam. So first over first ball. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா முத்து இருக்கார். நான் ஸ்ட்ரைக்கில் வந்து பிரசாந்த். ஃபஸ்ட்டு பாலே பார்த்தீங்கன்னா ஒய்டுக்கான ஒரு அப்பீல் இல்லைன்ட்டார். Dot ball. So second ball வாங்கி அடிச்சிருக்காருங்க. ஃபஸ்ட் பால் மிஸ் பண்ணா என்ன, ரெண்டாவது பால் அடிப்பேன்னு சொல்லிட்டு அடிச்சிருக்காரு முத்துராசு. என்ன அடிங்க, இடி மாரி இருந்துச்சுங்க. ஸோ தேர்ட் பால் அகெயின் அடிச்சிருக்காரு, பவுலரே பிடிச்சிருக்காரு. நல்ல ஒரு போஸுங்க பவுலர். பாலை தூக்கி ஏதோ பண்ணார். ஸோ ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் வந்திருக்காரு. அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால் என்ன ஷாட்டுங்க இது, என்னன்னே தெரிலிங்க. அவருக்கேற ஆன் பவருக்கு எங்கேயோ போயிட்டு ஃப்ளாட்டாக போய் ஒரு சிக்ஸ்னா வேற மாதிரிங்க. பிரசாந்த் நல்லா அடித்தார். ஸோ நெக்ஸ்ட் பால், ஐயோ சரியாக கனெக்ட் ஆகலைங்க. பவுலர் கம்பேக்குங்க. இந்த பால் வாங்கி அடித்தார், பட் பேக் சைடில் போயிட்டு இருக்கு. ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஓவர், ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 14 ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். ஸோ ரெண்டாவது ஓவர் போட தமிழ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா முத்து இருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கோகுல் இருக்காரு. ஸோ ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் ப்ரோ வந்திருக்காரு. ஸோ ஃபஸ்ட் ஓவரில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சிக்ஸ் அடித்தார். இந்த பால் எதிர்பார்க்கலாமா? இந்த பால் ஒய்டுங்க. ஆனால் ரெடியாக இருந்தார் சிக்ஸ் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. So wide. So reball leg சைடில் அடிச்சிருக்காரு. பட் எவ்வளோ தூரம் போனாலும் அங்கே ஒரே ரன்னுங்க, சிங்கிள். ஸோ நெக்ஸ்ட் பால், ஓ சரியாக கனெக்ட் ஆகலைங்க. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஸோ நெக்ஸ்ட் பால் கேட்சுக்கான வாய்ப்பு, கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காரு. ஒரு சிங்கிள் அகைன். ஸோ கடைசி 2 பந்து. ஓ வைடுங்க இந்த பால். ஸோ ஃபிஃப்த் பால் அடிச்சிருக்காரு. ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலன்னு நினைக்கிறேன். கேட்சை மிஸ் பண்ணியிருக்காருங்க.
4 பவுண்ட்ரி. லக்கிலி ஒரு பவுண்ட்ரிங்க பிரசாந்த். ஸோ லாஸ்ட் பால் போல்டுங்க. பவுலர் கம்பேக்குங்க. ஃபீல்டர் மிஸ் பண்ணாலும் பவுல்டர் வந்து போல்டு எடுப்பேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு இந்த பாலு. ஸோ 2 ஓவர் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ 24 ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ் 2 ஓவருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பவுலர் பார்த்தீங்கன்னா கோகுல் வந்திருக்காரு. இவர் ஒரு வேரியேஷன் பவுலர். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா முத்து இருக்கார். ஸோ கடைசி ஓவர் ஃபஸ்ட் பால் வைடுங்க. செம்ம ஸ்பீடு ஓடி வராரு. ஆனால் பால் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக வருது. ஸோ ஒரு வேரியேஷன் காமிக்கிறாரு கோகுல். ஸோ ஃபஸ்ட் பால் லோ புல்டாஸுங்க. ஃபீல்டர் இருக்கார். ஒரு சிங்கிள் மட்டும். ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா அரவிந்த் வராரு. ஸோ அவர் மீட் பண்ணுற ஃபஸ்ட் பால் அகேன் பார்த்தீங்கன்னா லோ புல்டாஸாக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தடுமாறி நல்ல ஒரு பேக்கப்புங்க வெள்ளையன். ஸோ ஒரு சிங்கிள் மட்டும். அடுத்த பந்து அடிச்சிருக்காருங்க ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட்டு. கண்டிப்பாக அது ஆறுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. வெயிட் பண்ணி அடிக்கிறாருங்க முத்துராசு. நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது அவர்கிட்ட. ஸோ நெக்ஸ்ட் பால் அகேன் அடிச்சிருக்காருங்க. ஒரு டாப் எட்ஜு கேட்சுக்கான வாய்ப்பு. நிஷாந்த் இருக்கார் அங்கே. கேட்சே மிஸ் ஆகுது நிஷாந்த் கிட்ட. பவுலர் கம்பேக்குங்க கோகுல். ஸோ நெக்ஸ்ட் பால் ஸ்லோயராக போட்டுக்கிறாரு, வாங்கி அடிச்சிருக்காருங்க. கையிலே போயிருங்க. குட் டேக்குனுங்க. விக்கெட். கோகுல் நல்லா போட்டிருக்காரு. 2 விக்கெட் எடுத்திருக்காரு back to back. So new batsman Ramdas வந்திருக்காரு.
யாரு கேட்டாலும் தெரியல.
ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிம் பாய்ங்க, பவுலரு.
யாருன்னு 30 ரன்னு.
பேட்டிங் பார்த்ததில்ல நான். ஆனால் ஓ இறங்கி அடிக்க பார்த்தாரு. டாட்டுங்க. ஓவர். ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடியுது. 33, 34 target for Vishamangalam. So second half start ஆயிடுச்சு. பவுலர் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் வந்திருக்காரு. நல்ல ஒரு கட் ஷாட்டுங்க கவி. ஒரு குட் ஃபீல்டிங். ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா ஜீவா வந்திருக்காரு. ஸோ செகண்ட் பால் அரைக்குழி பந்துங்க. அரைக்குழி பந்து அரையாமல் விட்டு இருக்காரு ஜீவா.
5 4.
ஸோ தேர்ட் பால். இந்த பால் ஒய்டுங்க.
ஸோ நெக்ஸ்ட் பால் இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஸ்டெப்பில் பவுலிங் என்ன அடிங்க, பார்த்து அடிக்கிறாருங்க. மிகப்பெரிய ஒரு ஆறுங்க ஜீவா. போன மேட்சும் பார்த்தீங்கன்னா நல்லா விளாட்டு இருந்தார் இவர். ஸோ இந்த மேட்ச் இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு ஜீவா. நெக்ஸ்ட் பால் குட் பவுலிங்க. நல்லா வந்து கிரீஸ் உள்ளே வந்தார். ஒரு சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா கவி வராரு. ஸோ நெக்ஸ்ட் பால் சரியாக கனெக்ட் ஆகல, தரையை ஒட்டியே போயிட்டு இருக்கு.
இதோ அங்கே தான் கிரவுண்டில் கேறான்.
ஸோ ஒரு சிங்கிள்.
டேய் அவனாடா அவன்.
ஸோ ஃபஸ்ட் ஓவருடைய கடைசி ஒரு பால் வாங்கி அடிச்சிருக்காருங்க லோட்டாஸா.
டேய் என்ன செய்யான்? வண்டி இருக்கு.
சிக்ஸுங்க
ஆ
ஓவர். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா 12க்கு 18 அடிக்கணும். 3 பால் பிடிச்சி அடித்தாங்கன்னா மேட்ச் வின் பண்ணுவாங்க விஷமங்கலம். அதை பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஓவர் போட ராம்தாஸ் வந்திருக்காரு. So second over first ball no பாலுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இலவச பந்து. இது எனக்கே வரும்னு பார்த்த பால் நல்ல வேளை கீழே இறங்கிடுச்சு. ஃப்ரீ பால்.
பிச்சில் அப்போ இந்த ஸ்டேடியம்லாம் ஆடுற அது எப்படி இது? எதுக்கு பவுலிங் பிச்சு பேட்டிங் பிச்சுன்றாங்க?
சூப்பர் பவுலிங்க. Bowler comeback dot ball. So second ball ஒரு டாப் எஜ்ஜுங்க. கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க, ஒரு சிங்கிளுங்க. இந்த பால் கேட்சுக்கான வாய்ப்புங்க
ஏய் முன்னாடி வாடா.
இல்லைங்க. முன்னாடி வந்திருந்தா வந்து கேட்சு.
இதுதான் உனக்கு கண்ணு தெரியலடான்னு கேட்ட தெளிவா நானு.
ஒரு பவுண்ட்ரிங்க.
முன்னாடி வந்தா
இந்த பாலும் அதே சைடில் தான் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் இருக்கார். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிளுங்க. ஸோ நெக்ஸ்ட் பால் பாலை பார்த்து அடிச்சிருக்காருங்க ஜீவா. இப்போ தான் லேண்டே ஆகுது. குட் ஷாட்டுங்க. இவர் அடிக்கிற எல்லா பாலுமே வந்து சிக்ஸாகவே மாற்றிட்டு இருக்காரு ஜீவா. நல்லா விளாட்டு இருக்காரு.
ஏ அவன்
ஸோ ரெண்டாவது ஓவருடைய கடைசி ஒரு பந்து. குட் டெலிவரிங்க.
ஒல்லா போடுறானா பூலாட்ட நான் அரை கிரவுண்டில் போடணும் மயிர போடணும்.
2 ஓவர் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இன்னும் பார்த்தீங்கன்னா 4 ரன் அடிக்கணும். 6க்கு 4. ஸோ 6க்கு 4. பவுலர் பார்த்தீங்கன்னா முத்துராஸ் வந்திருக்காரு. ஒரு கேட்சுங்க. நல்லா டேக்கணுங்க அங்கே ஸ்ட்ரெயிட்டில். விக்கெட்.
இல்லடா இந்த டீமில்
ஸோ பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா கோகுல் வந்திருக்காரு. இங்கே வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க கீப்பரும் பேட்ஸ்மேனும்.
இந்த பால் பார்த்து அடிச்சிருக்காருங்க. அங்கே ஆள் இருக்காருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் வந்து ஜீவா வர்றாரு. ஓ, சிங்கிள் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. இங்கே 2 ரன்னுங்க.
அவங்க ரெண்டு பேரும் அரை மணி நேரம் ஆகும்ட்டானுங்க வரத்துக்கு.
இந்த பால் லெக் சைடில் அடிச்சிருக்காரு. மேட்சை வின் பண்ணுறாங்க விஷமங்கலம். ப்ரைஸ் என்ட்ரி ஆயிட்டாங்க அவங்க. குட் பேட்டிங் பா ஜீவா. நெக்ஸ்ட் மேட்சை மீட் பண்ணலாம்.